Hi friends, welcome to Yashikar. இன்னைக்கு நம்மளோட ஹீரோ சமீர் வந்து இன்ஸ்டாகிராமில் லைவ் வந்திருந்தாரு. அவரோட தொழுகையை முடிச்சுட்டு, இன்னைக்கு வந்து பக்ரீத் இல்லையா, அவரோட தொழுகையை முடிச்சுட்டு வந்த உடனே மொத வேலையாக லைவ் தான் வந்திருந்தாரு. ரசிகர்களுக்கு வந்து மோதலும் காதலும் சீரியல் முடியறதை பற்றி பர்சனலாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே இவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு மற்ற சீரியல்களை கம்பேர் பண்ணும்போது, பாக்கியலட்சுமி, முத்தழகு இந்த சீரியல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம மோதலும் காதலும் சீரியல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்செப்ட் அக்செப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சீரியல் தாங்க. அவ்வளோ அழகான ஒரு சீரியல். இந்த டைமிங்கில் ஏதாவது ஒரு இதில் இந்த சீரியலை மாற்றிருந்தாங்க அப்படின்னா நல்ல டிஆர்பி வந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சீரியல். ஆனால் இந்த சீரியலுக்குமே நிறைய நெகட்டிவிட்டி இருக்காம். ஏன்னா ஹீரோ ஹீரோயின் வந்து சேர்ந்து ஃபோட்டோஸ் போடல, ரீல்ஸ் பண்ணல அப்படிலாம் நிறைய திட்டுவாங்களாம். அதே மாதிரி ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாராம், நீங்கள் அந்த சீரியல் முடியுது இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லி திட்டுறாங்களாம். என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு சீரியல் முடியுதுன்னா இன்னொரு தொடக்கம் அப்படின்றது தான். அவர் சிரிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, ரீல்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. நானாக யாரையும் போய் ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட மாட்டேன், கூப்பிட்டாங்கன்னா பண்ணுவேன், கம்பல் பண்ணுறது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். அவ்வளோ நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களாம். ஆனால் அதையுமே அவர் பாசிட்டிவாக தான் அணுகியிருக்காரு. எந்த நெகட்டிவிட்டி வந்தாலும் எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த நெகட்டிவிட்டிலாம் இருக்கிறதுனால தான் நான் இன்னும் க்ரோ ஆகிட்டே போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இந்த விஷயம் முடியுது அப்படின்னா இன்னொன்னுத்தோட தொடக்கம், கண்டிப்பாக வேற ஒரு நல்ல ப்ராஜெக்டில் சீக்கிரமாகவே உங்களை வந்து சந்திப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. மோதலும் காதலும் சீரியல் முடியறதுக்கான மெயின் ரீசன் டிஆர்பி அப்படிங்கிற விஷயத்த வந்து அவரே சொல்லியிருந்தாரு. நம்மளுக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், மோதலும் காதலும் சீரியல் முடியறதுக்கு டிஆர்பி தான் மெயின் ரீசன் அப்படின்ட்டு. ஸ்டோரி நல்லா இருக்குது அப்படின்னும் போது எனக்கு அந்த சிக்ஸ் ஓ கிளாக் டைம் வந்து எந்த ஒரு சீரியலுக்குமே செட் ஆகலை. தமிழும் சரஸ்வதியும் மட்டும்தான் த்ரீ ப்ளஸ் வாங்கினாங்க. மற்ற எந்த சீரியலுமே அந்த ஒரு டிஆர்பி வந்து அச்சீவ் பண்ணவே இல்லை. இந்த டைமிங்கில் வந்து ஓடுறதை விட்டுட்டு, எனக்கு தெரிஞ்சு இந்த டைமிங்கில் ரிப்பீட் போடுறதை விட்டுட்டு போடாம் போட்டால் நல்லா போகும். அதை விட்டுட்டு சீரியல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி மறுபடியும் எந்த ஒரு புது சீரியல் வந்தாலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். அது ஒரு ஃபேமிலி மாதிரி அவ்வளோ ஒரு பாண்டிங்காக இருந்திருக்காங்க சீரியலில். எல்லாருமே அப்படி ஒரு பிணைப்பு இருந்திருக்கு. நளினிமாக்கும் நம்ம ஹீரோவுக்கும், அதே மாதிரி உமாமாக்கும் ஹீரோவுக்கும், அஸ்வதி, அதே மாதிரி இவங்க எல்லாருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக. நீங்கள்லாம் சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது, சண்டை அப்படி இப்படியெல்லாம் நாங்கள் எப்பயுமே ஒரு ஃபேமிலியாக தான் இருந்திருக்கோம், ரொம்ப மிஸ் பண்ணுவோம் இந்த செட்டை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தார். ஷார்ட் பீரியடில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக வேறு ஒரு நல்ல ப்ராஜெக்டில் என்ன நேமில் வருவேன்னு தெரியலை, சீக்கிரமாகவே உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் சமீரோட கம்பேக். டிஆர்பி ஒரு ரீசன் அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியாமல் தான் போச்சு. இப்படியெல்லாம் சீரியலை வந்து தூக்குனது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.